Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். 12 வயதில் ஒரு குழந்தை வந்து வயசுக்கு வந்திருக்காங்க. ஸோ வயசுக்கு வந்து கொஞ்சம் நாட்கள் நல்லபடியாக வந்து அவங்களுக்கு குதிரைப்போக்கு எல்லாம் போய் உடல்நிலையும் நல்லதாக இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வயிறு வலியும் கால் வலியும் ஏற்பட்டிருக்கு. அந்த குழந்தை பார்த்தீங்க அப்படின்னா இது எப்போவுமே வருதான்னு சொல்லி அலட்சியமாக விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட 4 வருஷங்களாக அதை அலட்சியமாக விட்டு அந்த குழந்தைக்கு பீரியட்ஸும் ஒழுங்காக வராத விஷயம் வீட்லேயும் சொல்லாமல் அதை அலட்சியமாக விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு நாள் வயிறு வலி அதிகமாக தான் உடனடியாக வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு கர்ப்பப்பை சுற்றியும் நீர்க்கட்டிகள், அதுவும் முத்தின நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்ல உடனடியாக வந்து அந்த குழந்தையோட கர்ப்பப்பை கிட்டத்தட்ட 16 வயதுல கர்ப்பப்பை வந்துட்டு அகலப்பட வேண்டும், இல்லைன்னா குழந்தையோட உயிருக்கே ஆபத்து, அது வந்துட்டு வெடிச்சு அது வந்து கேன்சரா கூட மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்ல உடனடியாக கர்ப்பப்பை அகற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயம் கேட்டதுக்கு அப்புறம் உண்மையிலேயே நம்மள நிறைய பேருக்கு பீரியட்ஸ் பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கு. பட் ஆனால் எல்லாருமே அதை வந்து அலட்சியமா விட்டுடுறோம். பொதுவாக சொல்ல போனா கல்யாணமாய் குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் நம்மளுக்கு என்ன பீரியட்ஸ் வந்து வரலன்னா என்ன, வந்தா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. பட் குழந்தை பெறுவதற்காக மட்டும் வந்து பீரியட்ஸ் கிடையாதுங்க, அதாவது கர்ப்பப்பை கிடையாதுங்க. நம்மளோட முழுக்க இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறது கர்ப்பப்பை. ஸோ கர்ப்பப்பை எவ்வளோ ஆரோக்கியமா இருக்கோ பெண்கள் அவ்வளோ வந்து ஆரோக்கியமா இருப்பாங்க. அது ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா குழந்தைகள், அதாவது வயதுக்கு வந்த குழந்தைகள்ல இருந்து அதாவது பீரியட்ஸ் நிற்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வயசுல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து உங்களுக்கு அந்த அந்த ஒரு மாசத்துல நல்லபடியான ஒரு 3 நாள் பீரியட்ஸ் வந்தா மட்டும்தான் உங்களோட ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அது இல்லை அந்த மாதிரி உங்களுக்கு வரல, இல்லை பீரியட்ஸ் நின்று நின்று வருது அப்படிங்கிற போது உங்களுக்கு வெயிட் அதிகமாக கூடுது அப்படிங்கிற ஒரு பட்சத்துல கண்டிப்பா நீங்க டாக்டர் கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பீரியட்ஸ் வராத ஒரு பிரச்சனை உடல்ல இருக்கக்கூடிய நிறைய பாகங்களுக்கு வந்து அது பாதிப்பு வந்து ஏற்படும். ஏற்படுறது மட்டும் இல்லாம கேன்சர் அளவுக்கு கூட வந்து பெண்களுக்கு அதுக்கு வந்துட்டு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்ல இருக்கிற ஒரு பெண்மணிக்கு தான், ஒரு குழந்தைக்கு தான் இந்த ஒரு கர்ப்பப்பை அகற்றக்கூடிய ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை பொறுத்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் 10ல் 2 பெண்களுக்கு பீரியட்ஸ் பிரச்சனை இருக்கு. அதுல நிறைய பேர் முக்கியமா நம்ம இந்தியர்கள் வந்து அலட்சியமா அதை விட்டுடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.